Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பிரதமருக்கு கடிதம் எழுதியதன் விளைவாக அக்டோபருக்கு பதிலாக செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நெல் கொள்முதல் செய்யப்படுவதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, டெல்டா மாவட்டங்களில் நெல் அறுவடை தொடங்கிய நிலையில் நெல் கொள்முதலில் ஏற்பட்டுள்ள குளறுபடியால் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருவதாக தெரிவித்தார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் சக்கரபாணி, நடப்பாண்டு குறுவை சாகுபடி விவசாயம் ஒரு மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். நெல் கொள்முதல் தொடர்பாக முதலமைச்சர் ஆய்வுக் கூட்டம் நடத்தி உரிய அறிவுறுத்தல்களை பிறப்பித்துள்ளதாகவும், லாரிகள் மட்டுமின்றி ரயில்கள் மூலமாக வெளி மாவட்டங்களுக்கு நெல் கொண்டு செல்லப்படுவதாகவும் கூறினார். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நெல் கொள்முதல் செய்ய உத்தரவிட்டுள்ளதாக கூறிய அவர், அனைத்து அதிகாரிகளும் இணைந்து போர்க்கால அடிப்படையில் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்து வருவதாக தெரிவித்தார். மேலும் தமிழகம் முழுவதும் நான்காயிரம் இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும், எங்கும் நெல் மூட்டைகள் தேக்கமடையவில்லை எனவும் அமைச்சர் சக்கரபாணி கூறியுள்ளார். இதனிடையே நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தொடரும் முறைகேடுகள் மற்றும் அலட்சியங்கள் குறித்து Tamil Janam தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிலையில் சட்டப்பேரவையில் நெல் கொள்முதல் நிலையங்கள் தொடர்பாக அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளது விவசாயிகளிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.